Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒரு நாள் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துறதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள்ல கூட ஒரு சில வார்த்தைகளோட பார்க்க போகிறோம். பாருங்க, தாவீது அழகா சொல்கிறார், என் ஆவி என்னில் தேங்கும் போது எனக்கு மறைவாய் கண்ணிகளை வைத்தாருங்கன்னு சொல்லி. உங்களுடைய வாழ்க்கையில, உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ போராட்டங்கள் வந்திருக்கலாம், தோல்வியை சந்தித்திருக்கலாம், என்னால எந்த ஒரு காரியம் செயல்படுத்த முடியல, சாதிக்க முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா வருகிறது, உங்கள் பாதை அவர் அறிந்திருக்காருன்னு சொல்லி. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து, உங்களுடைய பிசினஸை குறித்து எத்தனையோ பேர் எழும்பி இருக்கலாம் விரோதமாக. ஆனா ஆண்டவர் உங்க பக்கத்துல இருக்கிறதுனால நீங்க அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சோர்ந்து போயிடாதீங்க. வசனம் அழகா சொல்கிறது, சங்கீதம் 142:3, என் ஆவி என்னில் தேங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள். பாத்தீங்களா, நீர் என் பாதையை அறிந்திருக்கின்ற ஒரு வார்த்தை அழகா சொல்லப்பட்டிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பாதையை நியமித்திருக்கிறார். போராட்டம் இருக்கா, அதுல ஒரு பாதை இருக்கு. நிந்தைகள் இருக்கா, அதுல ஒரு பாதை தேவன் நியமித்து வச்சிருக்காரு உங்களுக்காக. பிரச்சனைகள் இருக்கா, அதுலயும் ஒரு பாதை தேவன் உங்களுக்காக நியமித்து வச்சிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலயும் விரோதங்கள் இருக்கா, அங்கேயும் ஒரு பாதை உங்களுக்குன்னு இருக்கு. சோ நீங்க பிறக்கும் போதே தேவன் உங்களுக்கான ஒரு பாதையை நியமித்து வச்சிருக்கிறார். சோ நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அதன் காலத்துல அது அது நிறைவேற்றப்படும். நீங்க இப்ப போய் கொண்டிருக்க பாதையில போய்க்கொள்ளுங்க. தேவன் நிச்சயமாக அந்த பாதைகளை திறப்பார். அந்த பிரச்சனைகள் மாறும், அந்த போராட்டங்கள் மாறும், எல்லாம் நன்றாக நடக்கும். தேவன் சீக்கிரம் உங்க சிறையிருப்பை மாற்றுவார். Thank you to all. God bless you.